ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் இந்திய அணி நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இது போன்ற அணிலாம் அமைவது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. எங்கள் நாட்டுக்கு வந்தால் அது ஒரு சின்ன அணி தான். எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர் வென்றதுக்கும் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி வென்றதுக்கும் சில பல காரணங்கள் சொல்லியிருக்காரு நம்ம இந்திய அணியின் டி டுவெண்ட்டி கேப்டனான சூரியகுமார் யாதவ். அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் சில பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நேற்று செமையாக மேட்ச் நடந்துச்சுங்க. அதில் இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. அது குறித்து நம்ம சூரியகுமார் யாதவ் கேப்டன் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எங்கள் நினை அணியை நினைச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இது போன்ற டீம்லாம் அமைவது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கேப்டனாக அந்த சீரீஸில் நான் எதுவும் சரியாக பண்ணலை, அதை நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் எங்கள் அணி வீரர்கள் இளவீரர்கள் ரொம்ப அற்புதமாக விளையாடுறாங்க. ஸ்பெஷலி அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் பார்க்கறதுக்கு எனக்கே பயமாக இருக்குது. அந்தளவுக்கு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேக போகிற பவுலரை அசால்ட்டாக அடிக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்திய அணி இந்த மாதிரி ஒரு டீம் அமைந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி பந்து வீச்சாளர்கள் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், ரவி பிஷ்னாய் அவங்களோட வேலையை சூப்பராக காட்டுறாங்க. கண்டிப்பாக இவங்களாம் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வெற்றிக்கு முக்கிய காரணம். எங்களோட ஃபுல் டீம் எஃபெக்ட் தான். நான் இண்டிவிஜுவலாக சொல்ல இருந்தாலும் எங்களோட ஃபுல் டீம் எஃபெக்டால் தான் இந்த வெற்றி எங்களுக்கு கிடச்சிச்சு. ரொம்ப நெ பெருமையாக இருக்குது எங்கள் டீமை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூரியகுமார் யாதவ் மே அந்த மேட்ச் முடிஞ்சோடனே போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காருன்னு சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. இந்திய அணி ஒரு தரமான அணியாக இருக்காங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒரு யங்ஸ்டார் கொண்ட அணியாக இருக்காங்க. ஆனால் செம்மையாக இருக்காங்க. போலிங் எடுத்துக்கோங்க, ஸ்பின்னரு அக்சர் பட்டேல், அப்புறம் நம்ம ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி சரியாக போடுறாங்க. போலிங்கில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. அர்ஷ்தீப் சிங் என்னமா போடுறாருங்க. அதனால் ஓவரால் டீமே செம்மையாக இருக்குது. இன்னும் நம்ம பும்ரா வரல, அப்புறம் நம்ம ஜெய்ஸ்வால் வரல, இன்னும் நல்ல யங்ஸ்டார் இன்னும் இருக்காங்க வெளியே. அவங்களாம் டீமில் எடுத்துகிட்டு வரல. வராத போது இந்திய அணி இந்த அளவுக்கு இருக்குது. அதே போல் சூரியகுமார் யாதவ் நம்ம சொல்லி அவனுக்கு கேப்டன்ஷிப் அற்புதமாக பண்ணுறாருங்க. எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு நுணுக்கமும் ஒவ்வொரு அபிஷேக் சர்மாலாம் ஓவர் கொடுத்து திக்குன்னு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. அதுமாதிரி நிறைய திங்கிங் பண்ணுறாரு. கண்டிப்பாக பார்க்க நல்லா இருக்குது. சூரியகுமார் யாதவோட கேப்டன்ஷிப் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி சொல்கிறது, நம்ம இந்திய அணி ஒரு நல்ல டீமாக தலை வளம் வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம நாட்டில் நடக்க போகுது. அப்போது திருப்பி தோ கோப்பையை தூக்கி வைங்கடா இந்தியாவுக்கு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக கோப்பை வெல்லுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம தான் டி டுவெண்ட்டி சாம்பியன், அது ஓகே, கோப்பை நம்மக்கிட்ட தான் இருக்குது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு. அடுத்த வருஷம் நம்ம நாட்டில் நடக்க போது அத்தி ரெண்டாவது ரெண்டாவது வாட்டி நம்ம பார்த்தீங்கன்னா கோப்பை வெல்லணும். ரொம்ப ஆசையாக இருக்குது. பார்க்கலாம் இந்திய அணி இந்த டீம் எப்படி செட் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா எங்கள் வெற்றிக்கு எங்கள் ஃபுல் டீம் தான் காரணம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.